அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி நிகழக்கூடிய அசுர கிரக மாற்றத்தின் காரணமாக கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது. அதாவது கிரகங்களினுடைய அமைப்பு, சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளை இருந்தாலும் சில கிரகங்களினுடைய இயல்பு உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுனால ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கப்பெறும். ஒரு விஷயங்களில் பிரச்சனை அப்படின்னு தோன்றும் போது சுப கிரகங்களினுடைய அனுக்கிரகத்தால் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எளிமையாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான நிறைய சூழ்நிலைகளை இந்த காலம் முழுவதும் நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால நீங்கள் பெரிய அளவில் கவலையோ பயமோ கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு நிறைவேறுகிறதோ அந்த அளவுக்கு சாதகமான நிலைகளும் அனைத்து விஷயங்கள்லையும் உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கடுமையான உழைப்பு, கடுமையான முயற்சி இவை அனைத்துமே உங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட விஷயங்களில் மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களில் அனுகூலமான நிலைகள் உருவாவதன் காரணமாக உங்களுக்கு இந்த காலம் சுபமாகவும் உற்சாகம் நிறைந்ததாகவும் காணப்பட வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனால் அதே சமயம் சில விஷயங்களில் நீங்கள் உஷாராகவும் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா
தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்த நிலை மாறி ஓரளவுக்கு சூடுபிடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்களினுடைய வரவு கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. அதே சமயம் மற்றொரு புறம் நிதி பிரச்சனை தலை தூக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதையுமே குழப்பத்துடனே செய்ய வேண்டியதாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் பயணங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். சகோதரர்களிடம் சில நேரங்களில் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலையுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்து முடிக்க வேண்டியது அவசியமாகிறது. கலைத்துறையினருக்கு மனதில் துணிச்சல் ஏற்படுங்க.
கடன்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் வேலைகள், அதாவது முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டா ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத அவமானத்திற்கு ஆளாக வேண்டியும் இருக்கலாம், வீண் பழி சொல்லுக்கும் ஆளாக வேண்டியும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவே அதிக அளவில் இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் தேவையில்லாத விஷயத்துல தலையிட வேண்டாம். ஏதேனும் பிரச்சனை உருவாகிறது அப்படின்னும் போது அதுல இருந்து ஒதுங்கி சென்று விடுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்காதுங்க. கூடுதலாக நீங்கள் அதிகமான உழைப்பை தர வேண்டியதாக இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி எதிர்பார்த்த சில தகவல்கள் பார்த்தீங்க அப்படின்னா தாமதமாக தாங்க வரும். உடன் இருப்பவர்களிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுக்கிறத தவிர்ப்பது நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. முக்கிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கிறதுடன் அவர்கள் மூலமாக சில நேரங்களில் உங்களுக்கு உதவியும் கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கவனக்குறைவாக எந்த வேலையையுமே செய்யக்கூடாது. உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த பொறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பை அடுத்தவர்கள் கையில் நீங்கள் ஒப்படைக்கக்கூடாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயரையும் அடுத்தவர்கள் தட்டி செல்வாங்க. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. அதே மாதிரி வரக்கூடிய பழியையும் உங்கள் மேலே போட்டு விடுவாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. முயற்சிகள் ஒரு முறையில் வெற்றியை கொடுக்காது. மேலதிகாரிகளோடு வாக்குவாதம் வரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படுத்தக்கூடாது. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதும் அவசியம். மேலதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆகக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. தினமும் 10 நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. கண்டிப்பாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலத்துல கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததாங்க இருக்கும். நினைச்சது எல்லாம் நடக்கும், அப்படி நினைச்சதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சில நேரத்துல உங்களுக்கு எழலாங்க.
இருப்பினும் வந்து பெரிய அளவில் நீங்கள் பயம் கொள்ள தேவை கிடையாது. ஆனால் வந்து ஒவ்வொரு செயல்களுக்கும் காரியத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான முயற்சிகள் வந்து தேவைப்படுங்க. கொஞ்சம் நீங்கள் கடினமாக இருக்க வேண்டியதும் கடினமான உழைப்பை வந்து கொடுக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். சில தோல்விகளும் இந்த காலகட்டத்தில் வரதான் செய்யும், சில தடைகளும் வரதான் செய்யும். அது எல்லாத்தையுமே கடந்து செல்லும் போது தான் இனிமையான நாட்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். கணவன் மனைவி ஒற்றுமையில் சிறு விரிசல் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சுப செலவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. மனது கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க. மன திருப்தியை நன்றாக உணர்வீங்க ஆன்மீகத்தில் ஈடுபடும் போது. அதே மாதிரி சில நேரங்களில் வந்து நிதி நிலைமை வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிரச்சனையும் அது வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு கூடுமான வரைக்கும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா மருத்துவ செலவு கூட ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியில தங்க ஒரு சிலர் வந்து நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக திட்டமிட்டு செயல்பட பாருங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது வந்து நிதானமாக தாங்க நடக்கும். அதே மாதிரி கடன் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக தாங்க நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் உழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாக இருக்கும், அதிகரித்து காணப்படும் அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமலும் ஒரு சிலருக்கு போகலாம். குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனமாகவும் இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில இடைவெளி குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகள் நலன்ல கவனம் செலுத்துவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்களுக்கு எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகலாம். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் வந்து நல்லபடியாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கலைத்துறையினருக்கு திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுதும் வாகனங்களில் செல்லும் போதும் கவனமாக இருப்பது முக்கியம். அரசியல் துறையினருக்கு எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காம இருக்கிறதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்குங்க. முக்கியமான பணிகள் தாமதமாக தாங்க நடக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதங்கள் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உழைப்பு வந்து இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். உழைப்பை நீங்கள் அதிகமாக கடின உழைப்பை தர அளவுக்கு இந்த காலம் வந்து உங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம்.
அதனால் வந்து திட்டமிட்டு வந்து பணிகளை மேற்கொள்ளுங்க. அது வந்து உங்களுடைய உத்தியோகமாகட்டும், இல்லை குடும்பம் ரீதியாகட்டும், இல்லை வேலை, இல்லைன்னா வியாபாரம், தொழில், இப்படி எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான உங்களுடைய உழைப்பு கொஞ்சம் அதிகமாக நீங்கள் போட வேண்டியதாக இருக்கும். உழைப்பு கொஞ்சம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இருந்தாலும் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா சில நேரங்களில் மகிழ்ச்சி குடும்பத்தில் வந்து நிலவக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும் அப்படின்னாலும் கூட அவர்கள் மூலமாக சில சமயங்களில் நீங்கள் தேவையில்லாத சிக்கல்களையும் சிக்க வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது அவர்கள் வந்து தேவையில்லாத கலகம் வந்து ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதன் காரணமாக சில அவமானங்களையும் நீங்கள் வந்து சந்திக்கவும் நேரிடலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோபமும் இல்லை மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சை கேட்கறதுனாலையோ பார்த்தீங்க அப்படின்னா அவமானங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலநிலை அமைகிறது.